எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த மாதம் மார்கழி. மார்கழி அப்படின்னு நமக்கு முதல்ல யார் ஞாபகம் வருவா? கோபியர்கள். ஆமா, ஆண்டாள் கோபியர்களோட ஒன்றாக இணைந்து என்ன பண்ணாங்க? பாடுனாங்க. எல்லாருமே கார்த்திகாயினி அப்படிங்கிற நோன்பு எடுத்து இறைவனை அடைந்தாங்க. சோ இந்த மார்கழி மாதத்துல நாமும் என்ன பண்ணணும்? பாசுரங்கள் பாடி இறைவனை துதிக்கணும். சரியா குழந்தைங்களா? இப்போ நாம கதைக்கு போகலாமா? இது வரைக்கும் நாம நிறைய தலைப்புல கதைகளை கேட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு நான் எடுத்திருக்கிற தலைப்பு உங்களுடன் ஒரு நிமிடம். என்னடா மாஜி உங்களுடன் ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கதை சொல்ல போறாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. மாஜி இன்னைக்கு உங்க வீட்டுல இருக்கிற எல்லார் கூடயுமே ஒரு ஒரு நிமிடம் பேச போறேன்.
இன்னைக்கு முதல்ல நான் யார் கூட பேச போறேன் தெரியுமா? உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க கூட தான். வள்ளுவரின் வாக்கிற்கு இணங்க பெரியோரை துணைக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க யாரு? நம்மளோட தாத்தா பாட்டி தான். மாஜி இன்னைக்கு முதல்ல தாத்தா பாட்டி கூட தான் பேச போறேன்.
பாட்டி தாத்தா எப்படி இருக்கீங்க? நீங்கள் தான் ஒவ்வொரு வீட்டோடைய வேர் மாதிரி. ஒரு மரத்துக்கு வேர் எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி தான் நீங்களும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்களாக இருக்கீங்க. அது மட்டும் இல்லை தாத்தா பாட்டி, நீங்கள் சொல்கிற கதைகள் எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காலத்து குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி பொறுமையாக உங்களோட கதைகளை கொஞ்சம் மாற்றி யோசித்து உங்களோட கருத்துக்களை எங்ககிட்ட சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. உங்கள் மூலியமாக உங்களோட அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்துக்கிறது நாங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு எங்களோட திறனை மேம்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்பா அப்படின்னு சொன்னோனையே நம்மளுடைய ஹீரோ யாரு? நம்மளுடைய அப்பா தான். நம்மளுடைய மனசுல ஒரு ஹீரோவா நம்ம பார்க்க போறது நம்மளுடைய அப்பாவை மட்டும்தான். ஸோ உங்க அப்பா கிட்ட தான் மாஜி என்ன பண்ண போறேன், இப்ப பேச போறேன்.
தன்னம்பிக்கை அப்படின்னு சொன்னாலே நம்மளோட அப்பாவை தான் சொல்லணும். அப்பா மாதிரி ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறது வேற யாருமே இருக்க முடியாது. அம்மாவுக்கும் சரி, வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் சரி, அப்பா ஒரு பெரிய ஹீரோவாக தெரிவாங்க. அப்பா வந்து கொடுக்குற தன்னம்பிக்கை இந்த உலகத்தில் வேறு யாராலையுமே கொடுக்க முடியாதுன்னு தான் சொல்லணும்.
அப்பா தினம் தினமும் நமக்கு ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம செய்கிற செயல்களில் நம்மளை பின்னோக்கி கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களும் நம்மளோட அப்பா தான். அப்படிப்பட்ட அப்பாக்களுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாம பார்க்க போறது யார் தெரியுமா? நம்மளோட அம்மா. இந்த ஆலமரத்தை பாத்தீங்களா, எவ்வளவு பெருசா இருக்குது. இந்த ஆலமரம் மாதிரி தான் நம்மளோட அம்மாவுடைய செயல்களும் மிக பெருசானது. நம்ம வீட்டுல எல்லாரையுமே பார்த்துக்கக்கூடியவங்க நம்மளோட அம்மா தான். ஒரு பாட்டியோட ரோலாவும் வீட்டுல இருப்பாங்க, ஒரு அப்பாவோட ரோலாவும் வீட்டுல இருப்பாங்க, ஒரு அம்மாவோட ரோலாவும் இருப்பாங்க. எல்லா விஷயத்துலயும் அம்மா ஈடு கொடுத்து நம்மளோட என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செயல்பட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அம்மாக்கள் கூட தான் நான் என்ன பண்ண போறேன், இன்னைக்கு பேச போறேன்.
பாட்டி, அப்பா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசும்போதும் ஒரு அளவு தெரிஞ்சுது. ஆனால் இப்போ நான் பேச போகிற நபர் அம்மா. அம்மான்னு சொன்னோன்னே அவங்கள பற்றி ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே சொல்லி முடிச்சிட முடியாது. அம்மாவோடைய அன்பு, அம்மா ஒரு அப்பாவுக்கு சமமாக கொடுக்கக்கூடிய தைரியம், ஒரு பாட்டி தாத்தா மாதிரி சொல்லக்கூடிய கதைகள், அம்மாவுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு ஒவ்வொரு விதத்துலேயும் பாடத்தை கொடுக்கும். அம்மா வீட்டுக்கு ஒரு முன்மாதிரியாக செயல்பட்டு நம்மளை வழி நடத்தி கொண்டு போவாங்க. அப்படிப்பட்ட அம்மாக்களுடைய அன்பையும் சரி, அவங்களுடைய செயல்களையும் சரி ஒரு நிமிஷத்தில் என்னால் சொல்லவே முடியாது. எல்லா அம்மாக்கள்கிட்டையும் நான் பேசினதை ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் நினைக்கிறேன்.
கடைசியா நம்ம பேச போறது யார் கூட தெரியுமா? உங்க கூட தான். யார் நீங்கள்? நாளைய சமுதாயம். நாளைய சமுதாயமான உங்ககிட்ட தான் மாஜி என்ன பண்ண போறேன், பேச போறேன்.
வீட்டில் இருக்கிற எல்லாரோடையும் பேசிட்டேன். கடைசியாக என்னுடைய அன்பு செல்வங்களான குழந்தைங்ககிட்டையும் ஒரு நிமிஷம் பேசணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம எல்லார பற்றியும் அவங்களுடைய அன்பை பற்றியுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதாது, இதோட உன்னை பற்றியும் நீ தெரிஞ்சுக்கணும். உனக்கு என்னென்ன ஆற்றல்கள் இருக்குது, உன்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் என்னென்ன, உன்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்கள் என்னென்ன, இதை நன்கு ஆராய்ஞ்சு நல்ல விஷயங்களை நீ மேம்படுத்திக்கணும். கெட்ட விஷயங்களை அடியோடு அதை உன்கிட்டேருந்து தகர்த்தி விடணும். சரியா? என்ன குழந்தைங்களா, வாழ்க்கையில் ஒழுக்கத்தோட மேம்பாட்டோட செயல்படணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய ஆசையும் கனவும். அதை நீங்கள் செயல்படுத்தணும். வாழ்த்துக்கள் குழந்தைங்களா, வாழ்க வளமுடன்.